இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அத்தனை சம்பவங்களும் இங்கே எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். உங்களுக்கு முன்னாலவே முதலில் இலங்கை அமைச்சர் திரு செந்தில் தொண்டைமான் அவர்கள் அங்கே அமைச்சராகவும் கவர்னராகவும் இரு பொறுப்புகளில் இன்றைக்கு பதவி வைத்திருக்கின்றார். தமிழ்நாட்டை சேர்ந்தவர் தான் அவர். அவரிடம் பேசியிருக்கிறோம். அவர் உடனடியாக இந்த 53 மீனவர்களை பெயிலில் அனுப்புவதற்கு உரிய முயற்சியில் துரிதமாக நான் பெயிலில் அனுப்பி வைக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார், உறுதிமொழி சொல்லியிருக்கிறார். போட்டுகளை சில காலங்களுக்கு அந்த போட்டுகளையும் திரும்ப ராமேஸ்வரத்துக்கு அனுப்பி வைக்கிற முயற்சியும் நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். இப்பொழுது நம்ம மிகப்பெரிய கோரிக்கை, தண்டனை காலத்தில் இருக்கின்ற ஒரு 5 மீனவர்களுக்கு உரிய முறையில் அவர்களையும் வழக்கை துரிதப்படுத்தி நடத்தி எந்தவித தண்டனையும் இல்லாமல், மேற்கொண்ட தண்டனையும் இல்லாமல் அவர்களையும் அனுப்ப வேண்டும் என்ற செய்தியும் சொல்லியிருக்கிறார்கள். இதையெல்லாம் மாண்புமிகு பாரத பிரதமர், இப்போது நான் முருகன் அவர்கள் அமைச்சராக இருக்கின்ற மத்திய அமைச்சர் முருகனும் சொல்லியிருக்கிறோம், பேசியிருக்கிறோம். தமிழ்நாடு மாநிலத்தினுடைய பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களும் சொல்லியிருக்கிறோம். அவர்களும் ஒரு கூட்டு முயற்சியாக அனைவரும் சேர்ந்து 5ஆம் தேதி அண்ணாமலை அவர்கள் பேச்சுவார்த்தை இங்கே ராமேஸ்வரம் ராமநாதபுரம் வருகிறார். அப்பொழுதும் நான் 2 நம்முடைய பிரதிநிதிகளை அவரிடம் அழைத்து சென்று நேரடியாக பேச்சுவார்த்தையை நடத்த இருக்கின்றோம். இவை எல்லாவற்றையும் மாண்புமிகு பாரத பிரதமருடைய நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று ஒரு நிரந்தரமான தீர்வு நம்முடைய மீன்பிடித்தலில் ஈடுபட்டிருக்கின்ற பெருமக்களுடைய ஒரு நாள் போனால் பல நாள் துயரத்தை அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தில் தினமும் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்பதை நான் நன்றாக அறிவேன். ஒரு நிரந்தரமான தீர்வு, எந்த மாதிரி தீர்வு, அவருடைய மீன்பிடி தொழிலில் முழு பாதுகாப்போடு அவர்கள் சுதந்திரமாக மன தைரியத்தோடு ஈடுபடுவதற்குரிய நிரந்தரமான தீர்வு காண்பதற்கு உங்களில் ஒருவனாக இருந்து நான் மாண்புமிகு பாரத பிரதமரின் நேரடியான கவனத்திற்கு எடுத்துச் சென்று அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு உறுதியாக செயல்படுவேன் என்பதனை, செயல்பட்டு காட்டுவேன் என்பதனையும் உங்களுக்கு நான் இங்கே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்றால் அந்த அளவிற்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அவர்கள் எங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தில் இருக்கிறார்கள். கஷ்டப்படுகிற மக்களை காப்பாற்றுவதற்கு தான் அரசு, எங்களை போன்ற மக்கள் பிரதிநிதிகள் தொடர்ந்து கஷ்டப்படும் துயரங்களையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தால் மக்கள் எங்கள் மீது நம்பிக்கை இழந்து விடுவார்கள் என்ற நிலை இருக்கு என்பது எங்களுக்கு அது நன்றாக தெரியும். ஆக இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து உங்களுடைய வாழ்வாதாரம் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதில் நாங்கள் நம்பிக்கையோடு செயல்படுகிறோம் என்பதனை இந்த நேரத்தில் நான் உறுதியாக சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நீங்கள் அங்கே இருப்பவர்களை பற்றி நீங்கள் இங்கே வருத்தப்பட்டு இருந்தால் அந்த செய்தி எப்படி அங்கே அவர்களுக்கு போகும்? ஏற்கனவே அவர்கள் அங்கே காவலில் இருக்கிறார்கள், மிகவும் மிகவும் கஷ்டப்படுவார்கள் அவர்கள். ஆகவே நீங்கள் தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி இங்கே சில செய்திகளை நாங்கள் மன உறுதியோடு இருக்கிறோம். என்றைக்குமே நீங்கள் இங்கே வந்து உறுதியாக வந்து சேருவோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுக்குரிய வேலைகளை மத்திய அரசில் மூலமாக இங்கே செய்து கொண்டிருக்கிற என்ற நம்பிக்கையோடு நீங்கள் அவர்களும் தெரிவிக்க வேண்டும் என்பதை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். உறுதியாக உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு, நிரந்தர தீர்வு, பாதுகாப்பாக கடலுக்கு சென்று பாதுகாப்பாக மீன்பிடி தொழிலை ஈடுபடுவதற்கு இலங்கை அரசனுடைய கடற்படையை அச்சுறுத்தல் இல்லாத நிலை ஏற்படுவதற்கு உறுதியாக நான் செயல்படுவேன் என்பதனை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்து, அனைவரும் அன்போடு என்னை இங்கே வரவேற்று உங்களுடைய கோரிக்கையை மிக நிரந்தரமாக உங்களுடைய அனைத்து உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீர்கள் என்பதை நான் கவனத்தில் எடுத்துக்கொண்டு என்னுடைய முழு முயற்சியும் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைப்பதற்கு உறுதியாக இருக்கும் என்று சொல்லி மீண்டும் உங்களின் ஒருவனாக இருந்து அதற்கு செயல்படுவேன் என்பதனையும் இந்த நல்ல நேரத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.